ஒரு மிக மகிழ்ச்சிகரமான செய்தி. இது இரண்டு நாட்களுக்கு முன்பே நம்ம பேசியிருக்க வேண்டியது. தொடர்ந்து தமிழ்நாட்டை எப்படியாவது தாக்குதலுக்கு உள்ளாக்கிடணும். அந்த தாக்குதல் எப்படின்னா நேரடியாக கத்தி எடுத்து சண்டை போடுறதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டோம், கல்வி வளர்ச்சியில் தமிழ்நாடு முன்னேறி வந்தால் அதுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடுவோம், அதே நேரத்தில் வேலை வாய்ப்பாக கொடுக்க மாட்டோம், நிதிநிலை அறிக்கையில் உங்களுக்கு பூஜ்ஜியம் தான் காசு, மெட்ரோ பணி திட்டத்துக்கு காசே கொடுக்க மாட்டோம், கேட்டால் அது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ப்ராஜெக்ட்னு சொல்லிடுவோம், ரயில்வேக்கு நிதி ஒதுக்குவோம், அதில் தமிழ்நாட்டுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் ஒதுக்குவோம் அப்படின்னு எல்லா வகைகளிலுமே தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய ஒரு ஒன்றிய அரசு. இன்னும் சொல்லணும்னா ஒரு மாநிலத்தை ஒழிக்கணும்னு நினைக்கக்கூடிய, மாநிலத்தின் வளர்ச்சியை தடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஒன்றிய பிஜேபி அரசு. இதோட மல்லு கட்டிக்கிட்டே தமிழ்நாடு எப்படி தட்டு தடுமாறி வளர்ந்து நிற்குது. இப்போ மட்டும் கிடையாது, கடந்த ஐம்பது வருடங்களாக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி யாரை மையப்படுத்தி இருக்கு, எதை மையப்படுத்தி இருக்கு அப்படின்றத நம்ம சொன்னா கூட நம்ம dravidam பேசுகிறோம், பெரியாரை பேசுகிறோம், தமிழ்நாடை பற்றி பேசுகிறோம், அதனாலன்னு சொல்லலாம். ஆனால் மிகப்பெரிய அளவில் national institutional ranking framework என்று சொல்லக்கூடிய ஒன்றிய அரசினுடைய கண்காணிப்பின் கீழ் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு என்ன ஃப்ரேம் ஒர்க் அப்படின்னு அவங்களே அவங்களுக்குள்ளேயே எதையெல்லாம் ஃப்ரேம் ஒர்க்காக வச்சு ஒரு கல்வியவா அல்லது கல்வி நிலையங்களா அப்படின்ற அடிப்படையில் தரவரிசை பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன தரவரிசை பட்டியல், அதில் தமிழ்நாடு எந்த இடத்துல இருக்கு, தமிழ்நாடு சாதிச்சிருக்கா இல்லையா, திராவிடத்தால் தமிழ்நாடு தலை நிமிர்ந்திருக்கா இல்லையா, இப்ப முதல்வர் கொண்டு வரக்கூடிய இந்த ஸ்கீம் எல்லாம் நம்ம எப்படி பார்க்கணும், இதை சங்கிகள் தொடங்கி ஆளுநர் வரை எப்படி பார்க்கறாங்க, எவ்வளவு கசப்பு மருந்தாக ஆளுநர் தொடங்கி இங்க இருக்கக்கூடிய சாதாரண சங்கிகள் வரை நினைக்கிறாங்க அப்படின்றதையும், தம்பிகள் தம்பிகள் பெயரை ஏன் தனியாக சொல்லலை அப்படின்னா தம்பியும் சங்கியும் ஒன்று தான். அப்போ இவங்க எல்லாமே தமிழ்நாட்டினுடைய இந்த வளர்ச்சியை எப்படி பார்க்குறாங்க, யாருக்கான வளர்ச்சியாக இது இருந்திருக்கு, யாரை மையப்படுத்தி தமிழ்நாடு ஓடிக்கொண்டிருக்கிறது, சுழன்று கொண்டிருக்கிறது, அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உண்மையாகவே தமிழ்நாடு சாதித்திருக்கா இல்லையா என்பதை நீங்கள் பார்க்கணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். National institutional ranking framework வந்து வருட வருடங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய தலை சிறந்த கல்லூரிகளை தேர்ந்தெடுத்து அந்த பட்டியலை வெளியிடுவாங்க. அப்படி வெளியிடுகிற போது அந்த தர அந்த தரவரிசை பட்டியலினுடைய முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டால், அந்த கல்லூரியினுடைய ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் இருக்கக்கூடிய கல்லூரிகளை தேர்ந்தெடுத்து அந்த கல்லூரியினுடைய கல்வி தரம் எப்படி இருக்குது, அங்கிருந்து வெளியே வரக்கூடிய மாணவர்கள் எப்படிப்பட்ட வேலைவாய்ப்புகளை தேடி போகிறாங்க, கல்வியினுடைய தரம், கல்வி நிலையத்தினுடைய தரம், இது எல்லாத்தையும் கண்காணித்து அந்த தரவரிசை பட்டியலை வெளியிடுவாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு நேஷ்னல் லெவலானது அப்படின்றதுனால இந்திய அளவில், தேசிய அளவில் இருக்கக்கூடிய கல்லூரிகளை அவர்கள் ஆய்வு செய்வார்கள். அப்ப தமிழ்நாட்டை மட்டும் ஆய்வு செய்து வெளியிடப்பட்ட பட்டியல் அது கிடையாது. அதே போல தென்னிந்தியாவா, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு, அதை மட்டும் ஆய்வு செய்து வெளியிடப்பட்ட பட்டியல் கிடையாது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்லூரிகளை ஆய்வு செய்து அதில் முதல் நூறு கல்லூரிகளை வெளியிடுவாங்க. இப்போ நமக்கு சொல்லக்கூடிய அந்த பிஏ, பிகாம், பிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய இளநிலை படிப்புகளையும் எம்ஏ, எம்காம் போன்ற முதுநிலை படிப்புகளையும் நீங்கள் சேர்த்தீங்கன்னா ஒரு பதினைந்தாயிரம் கல்லூரிகள். அந்த பதினைந்தாயிரம் கல்லூரிகளில் இவங்க ஆய்வை மேற்கொண்டு நூறு கல்லூரிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, பதினைந்தாயிரம் கல்லூரிகள்ல இருந்து நூறு கல்லூரி தான் அந்த வரிசைக்கே வருது. அந்த நூறு கல்லூரிகளில் முப்பத்தி ஏழு கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டில் அந்த முப்பத்தி ஏழு கல்லூரிகள் இருக்குன்னு சொன்னா இன்னைக்கு அவங்க வந்து ஒரு பெரிய பட்டியல் ஒன்றை வெளியிடுகிறார்கள். அந்த பட்டியல் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மொத்தமா இந்தியாவில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தலை சிறந்த நிறுவனங்கள். அந்த கல்வி நிறுவனங்கள் வந்து அரசு கலைக்கல்லூரிகள் அல்லது கலைக்கல்லூரிகள், அறிவியல் கல்லூரிகள், ஆர்ட்ஸ், சயின்ஸ், மெடிசன், அதாவது மருத்துவத்துறை, சட்டம், லா போன்ற எல்லா ரிசர்ச், ஆய்வு, இது எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸையும் சேர்த்து ஒரு நைன் டுவெண்ட்டி சிக்ஸ் தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு இன்ஸ்டிடியூஷன்ஸுடைய பட்டியலை வெளியிடுறாங்க. நீங்கள் உங்களுக்கு இந்த குறிப்புகள் நிச்சயமாக பயன்படும். ஏன் பயன்படும் அப்படின்றத நான் இந்த பட்டியலை சொன்ன பிறகு சொல்கிறேன். இந்த பட்டியலில் மத்திய பிரதேசத்தில் பன்னெண்டு கல்லூரிகள் இருக்குது, ஜார்க்கண்டில் பன்னெண்டு, ஜம்மு காஷ்மீரில் பன்னெண்டு, அசாமில் பதினஞ்சு, உத்தரகாண்டில் இருபத்தி மூணு. இதில் நமக்கு தேவையான முக்கியமான வட இந்தியாவை பார்த்து நம்ம கற்றுக்கணும் இல்லையா, இந்தி படித்த மாநிலங்களை பார்த்து. அப்படி இந்தி படித்த மாநிலமான குஜராத்தில் இருபத்தி ஒன்பது, ராஜஸ்தானில் இருபத்தி ஒன்பது, அதே போல் உத்தரப்பிரதேசத்தில் எழுபத்தி ஒன்று. பாருங்கள் எவ்வளோ அதிகமாக இருக்குது, எழுபத்தி ஒன்று அப்படின்றது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய அமௌண்ட் இல்லையா. டெல்லி எண்பத்தெட்டு, கேரளா நாற்பத்தி மூணு, மகாராஷ்டிரா எண்பது. இப்போ வந்து நான் எல்லாத்தையும் சொல்லலை, ரேண்டமாக சொல்லியிருக்கேன். அப்போ இவங்க சொல்லக்கூடிய மத்திய பிரதேசம் பன்னெண்டு, உத்தரப்பிரதேசம் வந்து எழுபத்தி ஒன்று, மகாராஷ்டிரா எண்பது, குஜராத் இருபத்தி ஒன்பது. ஏன் இவங்களை மட்டும் நான் சொல்கிறேன்னா, ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ் இந்தியால் இவங்கெல்லாம் எப்படி மிளிர்ந்திருக்காங்கன்னா இத்தனை கல்லூரிகள் இருக்குது. இந்த தமிழ்நாடு தமிழ் தமிழ் தமிழ்னு பேசிக்கிட்டு இந்தியை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இந்தியை எதிர்த்து போர்லாம் நடத்தி, இந்தியை எதிர்த்து போராட்டம்லாம் நடத்தி, இந்திய எதிர்ப்பு படையினே கட்டமைச்சு இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு இருமொழி கொள்கை தான், தமிழும் ஆங்கிலமும் தான் அப்படின்னு சட்டமே கொண்டு வந்து ஹிந்தியை ஒதுக்கி விட்டாங்களே. இந்த தமிழ்நாடு ஒரு பத்து இருக்கும், இல்லை இருபது இருக்கும், அதிகபட்சம் ஒரு ஐம்பது கல்லூரி இருக்கும். இந்த dravidam ஐம்பது ஆண்டுகள் ஆண்டு இருக்கு இல்லையா, அதனால ஒரு ஐம்பது கல்லூரி இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்பதான் தமிழ்நாட்டில் கல்லூரிகள், தலை சிறந்த கல்லூரிகள் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நூற்றி அறுபத்தைந்து கல்லூரிகள், இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கல்வி நிறுவனங்களில் நூற்றி அறுபத்தைந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அப்போ அந்த தமிழ்நாட்டை இன்னமும் அந்த நூற்றி அறுபத்தஞ்சை எப்படி பிரிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் நான் முதல்ல சொன்ன அந்த டாப் ஹண்ட்ரட்ல தேர்ட்டி செவன் கல்லூரிகள் வருது இல்லையா, அதெல்லாம் ஆர்ட்ஸ் காலேஜ், அறிவி கலை கல்லூரிகள். கலை கல்லூரிகளில் முப்பத்தி ஏழு, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகங்கள் இருபத்தி ரெண்டு, ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஒன்பது, மருத்துவம் ஏழு, டென்டல்னு சொல்லக்கூடிய பல் மருத்துவம். நீங்கள் பாருங்க, மருத்துவத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. மருத்துவக் கல்லூரிகளில் ஏழு, டாப் ஃபிஃப்டியில் ஏழு, டாப் ஃபார்ட்டி டென்டல் பல் மருத்துவ மருத்துவத்தில் ஒன்பது, இன்ஜினியரிங் பொறியியலில் பதினாலு, மேனேஜ்மெண்ட்டில் பதினொன்று, ஃபார்மசி பன்னெண்டு, ஸ்டேட் யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி இவங்க எல்லாத்தையும் இது பண்ணுறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, தமிழ்நாடை இவர்களெல்லாம் எப்படி பார்க்கிறார்கள் வட இந்தியானா, இன்னைக்கு அந்த ஃப்ரேம் ஒர்க் மூலமாக இந்த தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டதிலிருந்து தமிழ்நாட்டை இந்தியாவின் கல்வியின் தலைநகர், எஜுகேஷனல் கேபிட்டல் ஆஃப் இந்தியா எதுன்னு கேட்டால் தமிழ்நாடு தான் அப்படின்னு டிக்ளேர் பண்ணக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடு வளர்ந்து நிற்கிறது. தலை சிறந்த நூறு கலைக்கல்லூரிகளில் முப்பத்தி ஏழு தமிழ்நாட்டில் தான் இருக்கு. தலை சிறந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் எல்லாவற்றையும் சேர்த்தால் அதில் நூற்றி அறுபத்தஞ்சு தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அப்போ இன்னைக்கு உத்தரப்பிரதேசமோ குஜராத்தோ மத்திய பிரதேசமோ மகாராஷ்டிராவோ வளர்ந்ததை விட இரு மடங்குகள் அதிகமாக தமிழ்நாடு வளர்ந்து நிற்குது அப்படின்னு சொன்னா, இதை இவங்க எப்படி பார்க்குறாங்க, இதை எப்படி அணுகுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டு நாட்களாக தொடர்ந்து தொலைக்காட்சி விவாதங்கள்ல இதை பற்றி பேசுறப்ப ஒரு பிஜேபியை சார்ந்த சங்கி, அவங்க பிஜேபி சங்கின்னு பேர் போட முடியாது இல்லையா, அதனால கல்வியாளர்ன்ற பேர்ல ஒரு பெண் வந்து உட்காந்துக்கிட்டு அந்த அம்மா சொல்றாங்க, இது ஏதோ ஒரு திட்டம் கொடுக்குறாங்களே, அதாவது தமிழ் புதல்வன் திட்டம் அவங்களுக்கு வாயில வரலையாம், தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு ஒன்று வந்திருக்கிறதே அவங்களுக்கு தெரியலையாம், அந்த மாதிரி காமிச்சுக்கிறதுக்காக ஏதோ ஒன்று கொண்டு வந்திருக்காங்கல்ல அந்த தமிழ் ஏதோ ஒன்று அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இது யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சியினுடைய வெளிப்பாடு. நீங்க ஒரு கல்வியாளர், ஒரு பேராசிரியர்னு சொல்றீங்க, யாருக்குங்க அந்த ஆயிரம் ரூபாய் போகுது? ப ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியிலையோ அரசு உதவி பெறும் பள்ளியிலையோ படித்த ஒரு ஆண் மாணவருக்கு ஆயிரம் ரூபாய் போகுது அப்படின்னு சொன்னா, அந்த குழந்தைங்க பேசுறாங்க முதல்வர் முன்னாடி, நாங்கள் பார்ட் டைம் ஜாப் போகிறத இனிமேல் நேரத்தை குறைச்சிக்கலாம், பார்ட் டைம் ஜாப்னா பல லட்சக்கணக்கான சம்பளம்லாம் வராது, ஆயிரக்கணக்கில் வரும், மூவாயிரம் ரூபாயோ அஞ்சாயிரம் ரூபாயோ வரும். அதை எங்களுடைய நேரத்தை குறைச்சிட்டு நாங்கள் அந்த நேரத்தை படிப்பில் செலவிடலான்னு சொல்கிறாங்கன்னா அந்த குழந்தைகளுடைய மனநிலையிலிருந்து, அந்த மாணவர்களுடைய மனநிலையிலிருந்து பார்க்க முடியலன்னா அப்படின்னா நமக்கு தமிழ்நாட்டின் மீது வெறுப்பு. அந்த வெறுப்புக்கு காரணம் நம்முடைய dravidam என்ற சித்தாந்தம். அதனாலதான் ஆளுநர் என்ன பண்றாருன்னா மெனக்கட்டு பேசுறாரு. சனாதனம் அந்த கதையெல்லாம் எப்பயுமே பேசுவாரு. அவருக்கு கொடுத்த வேலையை தவிர எல்லா வேலையையும் சிறப்பாக செய்யக்கூடியவர் ஆளுநர். நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், உனக்குலாம் வேலை பொழப்பே இல்லையா, அடுத்தவங்க வேலையை தான் பாப்பியா அப்படின்னு நம்ம சும்மா லோக்கலாக நம்ம கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மற்றவங்கள்ட்ட கேட்போம்ல, அந்த மாதிரி மற்றவர்கள் வேலையை மட்டுமே பார்ப்பது தான் ஆளுநருடைய வேலை. அவருக்குன்னு என்ன வேலை இருக்கு, கான்ஸ்டியூஷன் அவருக்கு என்ன வேலை கொடுத்துருக்குன்றது கூட அவருக்கு தெரியாது. அவ்வளவு பாவத்துக்குரிய பரிதாபத்துக்குரிய நபராக அவர் இருக்காரு. அப்போ அவர் என்ன பேசுறாருன்னா, இந்த இந்திய சுதந்திரத்தை பற்றி பேசுறப்ப பிரிவினைவாத தத்துவம் நிறைய வளர்ந்துருச்சு, இந்தியாவில் பிரிவினைவாதத்திற்கான சிந்தனைகள் தொடர்ந்து வளர்ந்துகிட்டே இருக்கு, அதுல முக்கியமானது இந்த dravidam அப்படின்ற பிரிவினைவாதம் தான் அப்படின்னு. நல்லா கேட்டுக்கோங்க. இந்த dravidam என்ற பிரிவினைவாதம் அப்படின்னு அவங்க சொல்றாங்கல்ல, எதுக்கெடுத்தாலும் dravidam, திராவிட மண், பெரியார் மண், நாங்க டிராவிடியன், Dravidian model, ஒரு அரசே சொல்லுது நாங்க திராவிட மாடல் ஆட்சியை தான் கொடுக்குறோம் அப்படின்னா இவங்களுக்கு ஏன் அது கோபம் வருது, என்ன பிரிவினையை நம்ம பேசிட்டோம் அப்படின்னு சொன்னா, ஆரம்பத்துல இருந்து நம்ம பிரிவினை தான் பேசுறோம், அதில் நமக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனா என்ன பிரிவினை தெரியுமா? பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார், பிராமின் நான் பிராமின், நீ வந்து எங்களை மோசமா பாக்குற, நீ எங்களை படிக்க விடல, நீ வேற நாங்க வேற, ஆரியர்கள் வேற திராவிடர்கள் வேற, அப்ப ஆரியம் வந்து எங்களை படிக்க கூடாதுன்னு சொல்லுது, எங்களுக்குன்னு ஒரு சித்தாந்தம் இருக்கு, அது dravidam எங்களை படிக்க வைக்குது, நீங்க புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்றை கொண்டு வந்து என்னை படிக்க விடாம தடுக்கிறப்ப dravidam வந்து நீ படி, நான் என்னனாலும் உனக்கு தரேன், காலையில சாப்பாடு கொடுத்துட்றேன், புதுமை பெண் திட்டம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன், தமிழ் புதல்வன் திட்டம் பசங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன், nan muthalvan திட்டத்துல வேலை வாங்கி கொடுத்துட்றேன், நீ ஸ்கூலுக்கு வாப்பா அது போதும்பா அப்படின்னு dravidam கூப்பிடுறப்ப அது ஏன் இவங்களுக்கு பிரிவினைவாதமா தெரியுதுன்னா மூணு காரணத்துக்காக. முதல் காரணம், குலக்கல்வி திட்டம் வந்தப்ப அது ஆஹா ஓஹோன்னு பார்ப்பனர்கள் பேசினாங்க. ஆனா குலக்கல்வி திட்டம் வந்தா தமிழ்நாடு நாசமா போயிடும், படிக்க முடியாதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலயே தந்தை பெரியார் தான் அதை ஓட ஓட விரட்டினாரு. ரெண்டாவது, இந்திய ஏத்துக்க மாட்டோம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஸ்ட்ராங்கா டெசிஷன் அடிச்சது தமிழ்நாடு. அதற்கு தொடக்க புள்ளியா இருந்தவரும் தந்தை பெரியார் தான். முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பெரியார் தான் தொடங்கி வைக்கிறாரு. அதுக்கடுத்து எல்லா கட்டத்திலையுமே யார் ஆட்சிக்கு வந்தாலும், அவங்க அதிமுகவா இருக்கலாம், எந்த கட்சியானாலும் இருக்கலாம், திமுக என்பது இந்திய எதிர்ப்பின் மூலமாக தான் தன்னுடைய அரசியலை வலுப்படுத்துச்சு. இந்திய எதிர்ப்பு எங்களுடைய நோக்கம் அப்படின்ற அந்த கொள்கை முடிவுகள்லேயே இந்திய எதிர்ப்பை முதன்மையானதா வச்சாங்க. அதனால தான் இன்றைக்கு நாங்கள் இந்தியை ஏற்றுக்க மாட்டோம், ஆனால் ஆங்கிலத்தை ஏற்றுக்கொள்வோம். காரணம், ஆங்கிலம் உலக மொழி, அறிவியல் மொழி, வேலைவாய்ப்புக்கான மொழி. இது ரெண்டு. மூணாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, வட இந்திய மாநிலங்களில் நம்ம விட பொருளாதாரம் இருக்கு, நம்மை விட இண்டஸ்ட்ரீஸ் தொழிற்சாலைகள் இருக்கு, நம்மை விட வளங்கள் இயற்கை வளங்கள் அதிகமாக இருக்கு, நம்மளை விட பாப்புலேஷனும் அதிகமாக இருக்கு. அப்போ அவங்களுக்கு ஹியூமன் ரிசோர்ஸ்னு சொல்லக்கூடிய மனித வளம் அதிகமாக தானே இருக்கு. அதை வச்சு கூட ஏன் அவங்க டெவலப் ஆக முடியல? இன்னும் சொல்ல போனா ஒன்றிய அரசு வட இந்தியாவுக்கு கொட்டி கொட்டி கொடுக்குதே, ஆனாலும் கூட ஏன் அவங்க டெவலப் ஆக முடியலன்னா நம்ம தான் புரிஞ்சுக்கிட்டோம், இன்க்ளூசிவான டெவலப்மெண்ட் வேணும், எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்ற டெவலப்மெண்ட் தான் அனைவரையும் உள்ளடக்கினாதான் அது வளர்ச்சியா இருக்கும். குறிப்பிட்ட பிரிவினரை மட்டும் உள்ளடக்கினால் அது வீக்கமாக தான் இருக்கும். TamilNadu வீக்கத்தை நோக்கி பயணிக்கல, வளர்ச்சியை நோக்கி பயணிக்குது. அந்த வளர்ச்சிக்கான மாடலாக தான் நம்ம திராவிட மாடலை முன்னிறுத்துறோம். அந்த திராவிட மாடல் தான் எல்லாரும் படிக்கவான்னு சொல்லுது. படிக்க வரப்போ உனக்கு இருக்கிற தடையெல்லாம் நான் தகர்க்கிறேன்னு சொல்லுது. உனக்கு தடையா எது வந்தாலும் அது பணமா இல்லை வேற ஏதாவது சிக்கலா, வா பார்த்துக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறப்பதான் அது உங்களுக்கு பிரிவினைவாதமா தெரியுது. ஆனா நம்ம என்ன சொல்றோம்னா, ஆளுநராக இருந்தாலும் சரி, சங்கியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இதை நாங்கள் பேசக்கூடிய இந்த இன்க்ளூசிவ்னஸ், எல்லோரையும் உள்ளடக்கிய சமூக நீதி, எல்லோரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, எல்லோரையும் உள்ளடக்கிய சமத்துவ பாங்கு உங்களுக்கு பிரிவினைவாதமாக தெரிந்தால் அப்படியே தெரியட்டும். அப்படி தெரியறதுனால தான் இன்றைக்கு கல்வியில் சிறந்த TamilNadu என்ற அட இடத்தை அடைந்திருக்கிறோம். The educational capital of India எது, கல்வியில் சிறந்த தலைநகரம், கல்வியின் தலைநகரம் எது அப்படின்னு கேட்டாலே அது TamilNadu தான் சொல்லக்கூடிய இடத்திற்கு dravidam நம்மை நகர்த்தி கூட்டிட்டு வந்திருக்கு. அப்படி பெரியார், காமராஜர், அண்ணா, கலைஞர் எல்லோரும் இழுத்துட்டு வந்த அந்த திராவிட மாடலை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணி இந்த வழியில் தான் நாங்கள் பயணிக்கிறோம்னு சொல்லக்கூடியது தான் தமிழ்நாட்டினுடைய வெற்றியாக இருக்கிறது. அப்போ இந்த ஆயிரம் ரூபாய் அவங்க ஏன் அலறாங்கன்னு நமக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ அலறலா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆயிரம் ரூபாய்கள் என்பது பணமே கிடையாது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நாம் மாணவர்கள் மீது முதலீடு செய்கிறோம். அந்த பிள்ளைகள் வளர்ந்து வந்து மீண்டும் அது தமிழ்நாட்டுக்கு தான் பயன்படும். அதுதான் இவங்களுக்கு பயம். வளர்ச்சியை நோக்கி இந்த ஆயிரம் ரூபாய் ஏன் இவங்களுக்கு அலறலா இருக்கு அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் பேசுவது பிரிவினைவாதம் என்று சொன்னால் அந்த பிரிவினைவாதம் என்பது பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கானது, அனைவருக்குமானது. நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.